Welcome to Sarasus Samayal. வாங்க, இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்கலாம், கிச்சனுக்குள்ளே போகலாங்க.
இன்றைக்கி சித்ரா பௌர்ணமிங்க. எல்லாருக்கும் சித்ரா பௌர்ணமி வாழ்த்துக்கள். இந்த சித்ரா பௌர்ணமிக்கு இன்றைக்கி எங்கள் வீட்டில் எலுமிச்சம்பழ சாதம், தேங்காய் சாதம், ஒரு சர்க்கரை பொங்கல் செஞ்சுருக்கேங்க. கூடவே வடகம் பொரிச்சிருக்கேன். அப்புறம் கூடவே வந்து சாம்பார் வச்சுருக்கேன். கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் வச்சுருக்கேங்க. ஒயிட் ரைஸும் கூட வச்சுருக்கேன். தயிர் இருக்குது. இதுதான் எங்களோட லஞ்ச் மெனுங்க இன்றைக்கி. சித்ரா பௌர்ணமி அன்றைக்கி இந்த மாதிரியெல்லாம் நம்ம செஞ்சு சாயங்காலம் மொட்டை மாடியில் வச்சு, அப்படி இல்லை அப்படின்னா ஓப்பன் பிளேஸில் வச்சு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அப்படியே சாப்பாடு உள்ளே போகிறதே தெரியாதுங்க. சாதாரணமாக ஒரு இட்லி சட்னி வச்சு சாப்பிட்டா கூட நல்லாயிருக்கும். தயிர் சாதம் வச்சு சாப்பிட்டா கூட அந்த நிலவை ரசிச்சுக்கிட்டே சாப்பிட்றதே ஒரு தனி அழகுதாங்க. இந்த சித்ரா பௌர்ணமிக்கு இன்றைக்கி நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு நிலவை ரசிச்சுக்கிட்டே சாப்பிடுங்க. வாங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டு மெனு என்னென்னலாம் எப்படி பண்ணேன் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போகலாம், பார்க்கலாங்க.
இன்றைக்கி வாசலில் நான் போட்ட கோலத்தை ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாங்க. விசேஷ நாட்கள் அப்படின்னாலே வாசலில் இந்த மாதிரி மங்களகரமாக கோலம் போட்டாவே மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் இன்றைக்கி சித்ரா பௌர்ணமிக்காக இந்த ரங்கோலி தான் நான் போட்டேங்க. ஃபஸ்ட்டு சென்டரில் டிசைன் வரைஞ்சிட்டு அப்படியே கை போன போக்குலேயே தான் வழக்கம் போல் தான் இந்த மாதிரி கோலம் போட்டேன். என்னங்க, எங்கள் வீட்டு சித்ரா பௌர்ணமி கோலம் உங்களுக்கும் பிடிச்சிருக்காங்க.
இப்போ நம்ம சர்க்கரை பொங்கல் செய்கிறதுக்கு நான் வந்து பச்சரிசி எடுத்து களைஞ்சிட்டு இந்த மாதிரி குக்கரில் சேர்த்துருக்கேங்க. ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். பால் 1.5 டம்ளர், தண்ணி 2 டம்ளர் ஊற்றிருக்கேங்க. இப்போ இதை நம்ம நல்லா குழைய வேக வச்சு எடுத்துருவோம். இப்போ சர்க்கரை பொங்கலுக்கு அரிசி வேகிறதுக்குள்ளேயே நம்ம வந்து லெமன் ரைஸும் தேங்காய் சாதமும் தாளிச்சிடலாம். இப்போ நான் வந்து லெமன் ரைஸ்க்கு எலுமிச்சம்பழம் எடுத்து வச்சுருக்கேன், இதை பிழிஞ்சுக்கணும். அப்புறம் தேங்காய் சாதத்துக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் எல்லாம் செய்யும்போது சாதத்தை நல்லா ஆற வச்சிடணும். நல்லா பொல பொலன்னு இருக்கணும். அப்புறம் குழையக்கூடாதுங்க சாதம். இந்த மாதிரி உதிர் உதிராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இப்போ நான் இதை ஆறினதுக்கப்புறமா இப்போ தேங்காய் சாதமும் லெமன் சாதமும் தாளிக்க போகிறேன்.
இப்போ இதுக்கிடையில் நான் வந்து துவரம்பருப்பு வேக வச்சுருக்கேங்க. சாம்பாரும் கொஞ்சம் செஞ்சிடலாம், நைட்டு டிஃபனுக்கும் வச்சுக்கலாம் அப்படிங்கிறனால கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பாருக்கு நறுக்கி எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போது சாம்பார் அடுப்பில் கொதிச்சிட்ருக்குங்க. கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் வந்து நான் குக்கர்லேயே கலக்கி போட்டுட்டேன். விசிலெல்லாம் விட மாட்டேன். இப்படியே கொஞ்சம் நேரம் வெந்துச்சுனாவே காய் நல்லா வெந்துடும். புளி ஊற்றி சாம்பார் தூள் எல்லாமே போட்டு பருப்பும் போட்டு காயெல்லாம் போட்டு இப்போ நல்லா கொதி பிடிச்சிட்ருக்குங்க. இதுக்கடையில் நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம லெமன் சாதத்தை தாளிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேங்க. அடுத்ததாக தேங்காய் சாதம் ஃபைனலாக தாளிச்சிக்கலாம். அப்புறம் நம்ம சக்கரை பொங்கலுக்கு வச்சு வச்ச அரிசியுமே நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ ஒன்று ஒன்றா ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ லெமன் ரைஸ் தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக கடலை எண்ணெய் விட்டுக்கலாங்க. கடுகு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. உளுத்தம்பருப்பும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, லெமன் ரைஸ்க்கு தாளிப்பு மட்டும்தான். மீதியெல்லாம் நான் அப்படியே லெமன் ஜூஸ்லேயே கலந்துட்டு தான் ஊற்ற போகிறேன். இப்போ இந்த சாதத்தோடு சேர்த்துடலாங்க. அடுப்பெல்லாம் ஆஃப் பண்ணிட்டேன், சும்மா தான் ரைஸ் அடுப்பு மேலே வச்சுருக்கேங்க. இப்போ இந்த லெமன் ஜூஸில் மஞ்சத்தூள் பெருங்காயம் சேர்த்துருக்கேங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம வெளியிலலாம் எங்கேயாச்சும் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா லெமன் ஜூஸை நீங்கள் கொதிக்க வச்சு கூட ஊற்றலாம். நான் வீட்டில் சாதாரணமாக இந்த மாதிரி பச்சை ஜூஸ் தான் ஊற்றி செய்வேங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தேவைக்கு உப்பு சேர்த்துடலாங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டாச்சுன்னா நம்மளோட எலுமிச்சம்பழ சாதம் சித்ரான்னம் ரெடி. லெமன் ரைஸ் வந்து டக்குன்னு ஈஸியாக பண்ணிடலாங்க. சாதம் ஆற வைக்கும்போது 1 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து ஆற வச்சுருங்க, அவ்வளோதான். நல்லா உதிரி உதிராக வந்துடும் சாதம். இப்போ கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் ரெடியாகி ஒரு தாளிப்பும் கொடுத்தாச்சுங்க. லெமன் ரைஸும் ஒரு பக்கம் ரெடியாக இருக்குங்க. அடுத்ததாக தேங்காய் சாதம் தாளிச்சிடலாம். இப்போது தேங்காய் சாதம் தாளிக்கிறதுக்கு 1 ஸ்பூன் நெய் விட்டுக்கிட்டேங்க.
கொஞ்சமாக ரைஸ் செய்கிறதால கொஞ்சமாக நெய் விட்டுக்கிட்டேங்க. நீங்கள் ஆயில் விட்டு கூட தாளிச்சிக்கலாங்க.
கடுகு சேர்த்துக்கலாம், கொஞ்சம் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாங்க, கடலைப்பருப்பு சேர்த்துடலாம். இப்போ இதுலேயே கொஞ்சம் முந்திரி சேர்த்துக்கலாங்க. முந்திரி உங்களோட ஆப்ஷன் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துடலாம், காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாங்க, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். இப்போ எடுத்து வச்சுருக்க தேங்காய் துருவல் சேர்த்துடலாங்க. தேங்காய் துருவல் சேர்த்து ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு பெரட்டு பெரட்டி விட்டால் போதுங்க. சாதத்தை இதில் சேர்த்துடலாம். தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. சாதத்தை நம்ம நல்லா ஆற வச்சிடறோம் இல்லைங்களா, அதனால் இந்த மாதிரி சூடேற்றிட்டா நல்லாயிருக்கும் தேங்காய் சாதத்துக்கெலாம். அவ்வளோதான், அடுப்பு சிம்மில் தான் போட்டிருக்கேன். லேசாக சூடேறினோன்னா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் இதில் இஞ்சி துருவல் கூட சேர்க்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி பாப்பாலாம் ஸ்கூலுக்கு போகாமல் வீட்டில் இருக்கிறதால இஞ்சி துருவல்லாம் சேர்க்கலை. அதெல்லாம் போட்டால் குட்டீஸ்லாம் சாப்பிட மாட்டாங்க இல்லைங்களா, அதனால் இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். அவ்வளோதாங்க, நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட தேங்காய் சாதம் டக்குன்னு ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போது சர்க்கரை பொங்கலுக்கு நல்லா வெந்து வந்திருக்குங்க. பாருங்கள், பாலும் தண்ணியுமா கலந்து வச்சோம், சரியான அளவில் வெந்திருக்கு. இப்போ இதை நல்லா மசிச்சு விட்டுறலாம். ஏன்னா வெல்லம் சேர்த்துட்டா குழஞ்சி வராது. அதனால் இதை வந்து அடுப்பில் சிம்மில் போட்டுகிட்டே இப்போ மசிச்சு விடுறேங்க. இப்போ இந்த அளவுக்கு மசிச்சு விட்டதுக்கப்புறமா ஒரு டம்ளருக்கு 1.5 பங்கு வெல்லம் நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்த வெல்லத்தை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கல் இல்லாத வெல்லம் அப்படிங்கிறனால நான் வந்து டைரெக்டாக சேர்த்துட்டேன். நீங்கள் கல் இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா வெந்நீரில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுட்டு வடிகட்டி ஊற்றிக்கிங்க. இந்த மாதிரி வெல்லம் நல்லா கலந்து விடும்போதே நான் தேங்காய் துருவல் நல்லா ஒரு கை அளவுக்கு போடுறேங்க. நான் இன்றைக்கி தேங்காய் துருவல் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் சேர்த்துக்கிட்டேங்க. நீங்கள் ரொம்ப நேரம் வச்சுட்டு இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தேங்காயை வந்து நெய்யில் வதக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாங்க.
இதில் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாங்க.
நான் இன்றைக்கி காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து செஞ்சுருக்கேங்க. நீங்கள் பால் சேர்க்காம வெறும் தண்ணி ஊற்றி கூட இந்த மாதிரி பொங்கல் செய்யலாம்.
இப்போ இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா சிம்லேயே போட்டுடலாங்க. இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம முந்திரி திராட்சை சேர்த்துக்கலாம். இப்போது வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் அடுப்பை நல்லா குறைச்சி போட்டேங்க. என்னப்பா
செஞ்சிட்டீங்களா மச்சி?
செஞ்சுட்டே இருக்கேன்டா. இதில் கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துடலாங்க. ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம முந்திரி திராட்சையுமே வறுத்து சேர்த்துடலாம் இந்த ஸ்டேஜில். இதில் நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சையும் சேர்த்துடலாங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டாச்சுன்னா நம்மளோட சர்க்கரை பொங்கல் ரெடிங்க. இப்போ பொங்கல் எப்படி இருக்குடா?
சூப்பராக இருக்கு மச்சி.
சரிடா. எங்கள் குட்டிமா இப்போ சக்கரை பொங்கல் வந்து டேஸ்ட் பண்ணியும் சொன்னாங்க, ரொம்பவே சூப்பராக வந்திருக்குன்னு. சக்கரை பொங்கலும் இந்த மாதிரி செஞ்சால் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. எங்கள் வீட்டில் இன்றைக்கி சித்ரா பௌர்ணமிக்கு வெரைட்டி ரைஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. சர்க்கரை பொங்கல், எலுமிச்சம்பழ சாதம், தேங்காய் சாதம், தொட்டுக்கிறதுக்கு வடகம் பொரிச்சிருக்கேங்க. அப்புறம் கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் மட்டும் வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே கொண்டு போய் காட்டுறேன் பாருங்கள். ரைஸ் அடுப்பில் இருக்குது, இறக்கினா அவ்வளோதாங்க, வேலை முடிஞ்சிச்சு. வெயில் சரியான வெயிலுங்க. இருந்தாலும் இன்றைக்கி நம்ம சித்ரா பௌர்ணமிக்கு கண்டிப்பாக வீடியோ கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வெரைட்டி ரைஸ் எல்லாமே ரொம்ப ஈஸியாக உங்களுக்காக நான் செஞ்சு காட்டியிருக்கேன். நான் இன்றைக்கி காலையில் போட்ட கோலம், இந்த ரைஸு, இது எல்லாமே உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரியெல்லாம் செஞ்சு பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.